ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக ஒன்றிணைந்தது போல் நதிநீர், மதுவிலக்கு உள்ளிட்ட பிரச்சனைகள் பிரச்சனைகளுக்காகவும் மாணவர்கள் போராட வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணாவின் சமாதிக்கு மதிமுகவினர் பேரணியாக சென்றனர். இதில் கலந்து கொண்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அண்ணா சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மெரினாவில் கூடிய இளைஞர் போராட்டம் நம்பிக்கை அளித்திருப்பதாக கூறினார். இதனையடுத்து பேசிய வைகோ, ஜல்லிக்கட்டு விவகாரம் மட்டுமல்லாமல் மதுவிலக்குக்காகவும் ஊழல் ஒழிப்புக்காகவும் இளைஞர் போராட முன்வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அப்போது தமிழ் சமூகத்திற்காக தொடர்ந்து பணியாற்றுவேன் என்றும் வைகோ தெரிவித்தார்.
தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை காக்கவும், காவிரி உள்ளிட்ட வாழ்வாதாரங்களை காக்கவும், சுதந்திர தமிழீழத்தை மலர்விக்கவும், மதுவின் கொடுமையிலிருந்து தமிழகத்தை மீட்கவும் அந்த மாணவர்கள் சமுதாயம், இளைஞர் சமுதாயம் வீறு கொண்டு எழ வேண்டும் என்று அந்த மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அண்ணாவின் கல்லறை அருகிலே இருந்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஊழியம் செய்கிற தொண்டன் என்ற முறையில் அழைக்கிறேன்.